சூரத்துல் இஹ்லாஸ் என்கின்ற அந்த சிறு அத்தியாயம் சொல்கின்ற செய்தியில் லம் யலிது வலம் யூலது என்ற செய்தியை, குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமது லம் யலிது வலம் யூலது என்ற அந்த ஏகத்துவ செய்தியை அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக சொல்லச் சொல்கின்றான். நாயகமே, நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ் அஹத் என்றும் அவன் சமத் என்றும் அவன் லம் யலித் என்றும் அவன் வலம் யூலது வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் என்று நாயகமே நீங்கள் சொல்லுங்கள் என்றால், அதில் ஒரு அதில் ஒரு இடத்தில் லம் யலிது வலம் யூலது, அல்லாஹ் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை என்கின்ற ஒரு கருத்து. பெறவும் இல்லை, உங்களுடைய இறைவன் அல்லாஹ் என்பவன் பிறப்புக்கு அப்பாற்பட்டவன் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்றால் உங்களுக்கு பிறப்பு என்று ஒன்று உண்டு என்பதை இந்த சமூகம் புரிய வேண்டும், அதையும் பேச வேண்டும். இறைவன் பற்றி பேசுகின்ற பொழுது அவனுக்கு பிறப்பு இல்லை என்று நீங்கள் படித்து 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 பேசிக்கொண்டே இருக்க வேண்டும், நிறுத்த நிறுத்தக்கூடாது. இறைவனுக்கு பிறப்பென்று ஒன்று இல்லை என்ற பேச்சு எப்படி நிறுத்தப்படக்கூடாதோ இந்த வையகத்தில், அதே போன்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறப்பென்று ஒன்று உண்டு என்பதையும் நீங்கள் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற விஷயத்தை அல்லாஹ் தஆலா எவ்வளவு அழகாக எங்களுக்கு உணர்த்திக் கொண்டிருக்கின்றான். ஏகத்துவம், பெருமானாருடைய பிறப்பு பற்றி பேசுவது ஏகத்துவம். அது சூரத்துல் இஹ்லாஸில் எங்களுக்கு அல்லாஹ் சொல்கின்றான், குழந்தைகளும் புரிய வேண்டும் என்று சொல்கின்றான். பாகுபாடு இல்லாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பை பிறந்த மாதத்தில் அல்ல, பிறந்த நேரத்தில் மட்டுமல்ல, பிறந்த நாளில் மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேச்சுக்கள் என்று இடை விடாது, இடை இடைவெளி இருக்கக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றிய பேச்சுக்கும் சிந்தனைக்கும் தேடலுக்கும் மனிதன் அதை பற்றி பேசிக்கொண்டே இருக்க வேண்டும், ஓய்வில்லாமல் பேச வேண்டும். எந்த பொருள் எல்லாம் இறைவனை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றதோ அந்த பொருள் எல்லாம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நினைவு கூர்ந்து கொண்டேதான் இருக்கும் என்ற செய்தியையும் அல்லாஹ் தஆலா இந்த சூரத்துல் இஹ்லாஸ் என்கின்ற அத்தியாயத்திலே குழந்தைகளுக்கு அழகாக பாடம் போட்டுகின்றான். ஈமான் கொள்ள வேண்டும். அப்படி ஈமான் கொள்ளுகின்ற பொழுது அவனுக்கு பிறப்பில்லை என்று ஈமான் கொள்வது எப்படி அவசியமோ அதுபோல அண்ணல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் ஈமான் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு பிறப்பு உள்ளது என்றும் ஈமான் கொள்ள வேண்டும். அல்லாஹுக்கு பிறப்பு இல்லை என்று அல்லாஹை நம்புவதென்றால் அவனுக்கு பிறப்பு இல்லை என்று நம்புவது எப்படி கடமையோ அப்பதை போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறப்பு உள்ளது என்று நம்ப வேண்டும். அது ஈமானி அம்சம் என்று அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் மூலமாக நாங்கள் புரிந்து கொள்ளலாம். எனவே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்புகள் இந்த பிரபஞ்சத்தில் ஓய்வில்லாமல் பேசப்பட்டு கொண்டிருக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதே போல சூரத்துல் ஃபீலுடைய அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல் என்கின்ற அத்தியாயத்தை நாங்கள் ஆய்வு செய்கின்ற கட்டத்தில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்குகின்ற பிரதேசத்தில் பிரச்சினை தோற்றுவிக்க வந்தவனை அல்லாஹ் தஆலா அழித்தொழித்தான் என்றால், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதத்தில் பிரச்சினைப்படுகின்றவர்கள், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினத்தில் பிரச்சினை ஏற்படுத்துகின்றவர்கள், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட பிறக்குகின்ற நேரத்தில் இப்படியான மார்க்கத்துக்கு விரோதமான பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தொடர்புபடுகின்ற இந்த விடயங்களோடு பிரச்சினைப்படுத்துவது என்பதும் அது மார்க்கத்துக்கு அப்பாற்பட்டது, அது மார்க்கத்துக்கு விரோதமானது என்கிறதை தான் அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஃபீல் என்கின்ற அத்தியாயத்தின் மூலமாகவும் எங்களுக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றான். எனவே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த பிரதேசம் எப்படி புனிதமானதோ, அது பாதுகாக்கப்பட வேண்டுமோ, அதே போல பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம், பிறந்த நாள், பிறந்த நேரம் என்பது புனிதமானவைகள், அவைகள் தூய்மையானவைகள். அவைகள் பற்றி நாங்கள் மக்களுக்கு தெளிவூட்ட வேண்டிய விஷயமானது அது ஈமானிய அம்சம் என்பதனை நாங்கள் புரிந்து கொள்வோமாக.